ஹாய் நண்பா நண்பி, யூபிஐனா யூனிஃபைடு பேமெண்ட் இன்டர்ஃபேஸ்னு சொல்லுவாங்க. இதில் நியூ ரூல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஜூன் 16 முதல் நடைமுறைக்கு வரப்போகுது. அது என்ன முக்கியமான ரூல்ஸு, என்ன விதிகள் பார்க்கலாம். புதிய UPI விதிகள்லாம் ஜூன் 16 முதல் நடைமுறைக்கு வரப்போகுது. யார் கொண்டு வர போகிறாங்கன்னா நம்ம National Payment Corporation of India வந்து கொண்டு வர போகிறாங்க. இது யார் யாருக்கு பொருந்தும் கேட்டிங்கன்னா எல்லா UPI ஆப்ஸ்க்கு பொருந்தும், எல்லா பேங்க்குக்கும் பொருந்தும். UPI ஆப்ஸ்லாம் Google Pay, PhonePe, Paytm, Bhim, Amazon Pay, இது மாதிரி எல்லா UPI ஆப்புக்கும் பொருந்தும். அது மட்டும் இல்லாமல் எல்லா பேங்க்குக்கும் இது பொருந்தும். அது என்ன மாற்றம் கேட்கலாம். ஸோ அது பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்ஸ் டைம் மாற்றிருக்காங்க. அதாவது பணம் அனுப்புறது அதை பெறுவதற்கான நேரத்தை பார்த்தீங்கன்னா மாற்றிருக்காங்க. அதான் ரெஸ்பான்ஸ் டைம். இதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா 30 செகண்ட்ஸ் இருந்துச்சு. இது வந்து 15 செகண்ட்ஸாக குறைச்சிருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா உங்கள் பரிவர்த்தனையை சீக்கிரமாக ஃபாஸ்ட்டாக முடிக்க முடியும். ஒன்ஸ் நீங்கள் பணம் அனுப்பிட்டீங்கன்னா அது வந்து ரிசீவருக்கு போய் சேர்கிறதுக்கு 30 செகண்ட்ஸ் வரையும் டைம் எடுத்துக்கும். 30 செகண்ட்ஸ்க்குள்ளே எப்போனாலும் அதை போய் சேரும். இதை வந்து 15 செகண்ட்ஸாக இப்போ குறைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டிரான்சாக்ஷன் ஸ்டேட்டஸு, அதாவது பணம் அனுப்புன அப்புறமா திருப்பி அவங்க போய் சேர்ந்துச்சுன்ட்டு உங்களுக்கு வந்து ஒரு ஸ்டேட்டஸ் ஷோ ஆகும். அதுவும் 30 செகண்டாக இருந்துச்சு. இது வந்து 15 செகண்டாக குறைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ரிவர்சல் நேரம், அதாவது பணம் அனுப்பிட்ட அப்புறம் அவங்க போய் சேரலை, திருப்பி உங்களுக்கே கிரியேட் ஆகும் பார்த்தீங்கன்னா, அந்த அமௌண்ட் ரிவர்ஸ் ஆகும் பார்த்தீங்களா. இதுக்கு முன்னாடி அதுவும் 30 செகண்ட் தான் இருந்துச்சு, அதுவும் 15 செகண்டாக குறைச்சிருக்காங்க. இனிமேல் வந்து பணம் வந்து ரீஃபண்ட் ஆகிறப்போ சீக்கிரமாக வந்து உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். அதுக்கப்புறம் IFSC கோடு, அப்புறம் அக்கௌண்ட் நம்பர் வந்து வெரிஃபை பண்ணுறதுக்கான நேரமும் குறைச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி 30 செகண்டாக இருந்துச்சு, இது வந்து 15 செகண்டாக குறைச்சிருக்காங்க. இனிமேல் சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா IFSC கோடு, அக்கௌண்ட் நம்பர்லாம் வேலிடேஷன் ஆகிரும். ஸோ மொத்தமாக சொல்லப்போனால் உங்கள் UPI டிரான்சாக்ஷன் எல்லாமே இன்னும் ஃபாஸ்ட்டாக, ரொம்ப வசதியாக, பாதுகாப்பாக செய்ய போகிறாங்க. ஸோ இதுவாக கூட பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் ஒரு சில முக்கியமான விதிகள்லாம் கொண்டு வர போகிறாங்க. அதுவும் பார்த்துடலாம். ஆக்சுவலி பேலன்ஸ் செக் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லிமிட் வச்சுருக்காங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் எவ்வளோ வேணும்னா பேலன்ஸ் செக் பண்ணிக்கலாம். இனிமேல் அப்படி பண்ண முடியாது. ஒரு UPI ஆப்பில் ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 50 தடவை மட்டும் தான் பேலன்ஸ் செக் பண்ண முடியும், அதுக்கப்புறம் பண்ண முடியாது. இதுவே உங்ககிட்ட 2 UPI ஆப் இருந்துச்சுன்னா ஒவ்வொன்றுத்துலேயும் பார்த்தீங்கன்னா 50 தடவை பண்ணிக்கலாம். ஆக மொத்தம் 100 தடவை பண்ணிக்கலாம். ஸோ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா யாரும் இந்த அளவுக்கு பண்ண மாட்டாங்க, இது தேவையில்லாத லிமிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிரான்சாக்ஷன் ஸ்டேட்டஸில் பார்த்தீங்கன்னா லிமிட் வச்சுருக்காங்க. அதாவது பணம் அனுப்பி வச்ச உடனே ஸ்டேட்டஸ் வந்துச்சா இல்லையான்ட்டு பேமெண்ட் சர்வீஸ் ப்ரொவைடர் சொல்லுவாங்க. அது வந்து ஃப்ரீக்குவெண்ட்டாக செக் பண்ண முடியாது. அதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் காத்திருக்கணும், அதுக்கப்புறம் தான் ஸ்டேட்டஸ் செக் பண்ண முடியும். அதுக்கப்புறம் உங்கள் அக்கௌண்ட் லிஸ்ட்டுக்கான ஆக்சஸ் லிமிட் வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. ஒன்றும் இல்லைங்க, உங்கள் மொபைல் நம்பராக கூட எந்த பேங்க் அக்கௌண்ட் வந்து லிங்க் பண்ணியிருக்கு அது பார்த்தீங்கன்னா ஒரு மொபைல் ஆப்பில் ஒரு நாளைக்கு 25 தடவை மட்டும் தான் செக் பண்ண முடியும். உங்கள் மொபைல் நம்பர் வந்து எந்த பேங்க்கோட லிங்க் பண்ண முடியும்ன்ட்டு UPI ஆப்பில் பார்த்தீங்கன்னா அதை செக் பண்ணலாம். அதை வந்து ஒரு நாளைக்கு 25 டைம்ஸ் மட்டும் தான் பண்ண முடியும், பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் Google Pay, PhonePe, Paytm மாதிரி UPI ஆப்புக்கெல்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா அது எல்லாத்துக்குமே வந்து நேஷனல் பேமெண்ட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவுடைய விதிக்கு கட்டுப்படணும். இல்லைனா அபராதம் போடுவாங்க, தடை போடுவாங்க, இல்லை நியூ யூஸரை வந்து ஜாயின் பண்ண முடியாது. இது மாதிரி நிறைய ஆக்ஷன் எடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் 2025 ஆகஸ்ட் 31க்குள்ளே எல்லா பேமெண்ட் சர்வீஸ் ப்ரொவைடர்களும் சிஸ்டம் ஆடிட் ஒப்பந்தம் சமர்ப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சிஸ்டம் ஆடிட் ஒப்பந்தம் கண்டிப்பாக சப்மிட் பண்ணி ஆகணும். அதுக்கப்புறம் இனிமேல் யூபிஐயில் பணம் அனுப்புறதுக்கு முன்னாடி யார் ரிசீவ் பண்ணுறாங்களோ அந்த பெறுநருடைய உண்மையான பேங்க் அக்கௌண்ட் நேம் மட்டும் தான் காட்டணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க, உங்கள் மொபைல் நம்பர் எதனா என்டர் பண்ணுறப்போ கான்டாக்டில் என்ன சேவ் பண்ணியிருக்கோ அந்த நேமும் காட்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட பேங்க் அக்கௌண்ட் நேமும் காட்டும். இனிமேல் அப்படி காட்டக்கூடாது. ஸோ யாராவது பார்த்தீங்கன்னா QR கோடு வச்சு க்ரியேட் பண்ணுற பெயராகட்டும், இல்லை உங்கள் கான்டாக்டில் சேவ் பண்ணுற பெயராகட்டும், இது எதுவுமே காட்டக்கூடாது. ஆக்சுவலி பேங்க் அக்கௌண்ட்டில் என்ன நேம் இருக்கோ அதுதான் ஷோ பண்ணி ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா பணம் தவறான நபருக்கு போகாமல் பாதுகாப்பாக கரெக்டான நபருக்கு போகிறதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாற்றங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஜூன், ஜூலை, ஆகஸ்ட்னு வர இருக்குது. அடுத்த 3 மாதத்துக்குள்ள இந்த மாற்றங்கள்லாம் எல்லா யூஸருக்கும் வந்து நடைமுறைக்கு வரப்போகுது. இந்த பதிவு நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், டவுட் எதனா இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா, நண்பீஸ்.